කරුණාකරලා මේ චෙම්මනි සමූහ මිනිවල ඇතුලේ අපි දැක්කා.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் விரைவில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என சம உரிமை இயக்கத்தின் செயற்பாட்டாளர் தென்னை ஞானந்த தேரர் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் அண்மையில் குறித்த இயக்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற போராட்டம் ஒன்றிலே கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
අලුත් ආණ්ඩුව NPP ආණ්ඩුව යටතේ නව මර්දන පනතක් නැවත ගේනවා කියලා ඔවුන් කියලා තියෙනවා. ඒ වගේම
புதிய அரசாங்கம் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஒன்றை கொண்டு வருவதாக கூறியுள்ள போதிலும் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பான அவர்களது நிலைப்பாடு இன்னும் அறிவிக்கப்படவில்லை. தெற்கில் பட்டலந்த சூரியகந்த, வடக்கில் செம்மணி மனித புதைக்குழிகள் தொடர்பில் இந்த அரசாங்கத்தின் கீழ் எந்தவித ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகளும் இதுவரையில் எடுக்கப்படவில்லை. மக்களுக்கு ஆசை வார்த்தைகளை கூறி ஆட்சிக்கு வந்த இந்த JVP அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்து செயல்படுகிறது. குறிப்பாக தற்போது புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை கொண்டு வர முயற்சிக்கப்படுகின்றது. அதனை அனைவரும் ஒன்று சேர்ந்து எதிர்க்க வேண்டும். இந்தியாவுக்கும் நிறுவனங்களுக்கும் இடங்களை விற்பது, தேவையற்ற சட்டங்களை கொண்டு வருவதில் அரசாங்கம் விரைந்து செயல்படுகிறது. ஏனைய விடயங்களுக்கு அரசாங்கம் தொடர்ந்தும் கால அவகாசம் கோருகிறது. செம்மணி மனித புதைக்குழியில் சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகள் வெளிவந்துள்ளன. அவர்களை எந்த அடிப்படையில் பயங்கரவாதிகள் என்று கருத முடியும்? எனவே இந்த பேரவலங்கள் தொடர்பில் உடனடியாக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதும் புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் கொண்டு வருவதை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்துவதாக தென்னை ஞானந்த தேரர் குறிப்பிட்டுள்ளார்.
එතකොට මෙන්න මේ වෙච්ච සමූල ඝාතනය සඳහා වහාම යුක්තිය ඉටු කිරීම සඳහා සහ නව PTA නැත්නම් ත්‍රස්තවාදී වැළැක්වීම පනත අහෝසි කරන්න, නව නැවත ගේන්න හදන වෙනත් ආකාරයේ PTA එකක් තියෙනවා නම් ත්‍රස්තවාදී වැළැක්වීම පනතක් තියෙනවා, ඒක වහාම අහෝසි කරන්න. තවත් ත්‍රස්තවාදී වැළැක්වීම පනතක් අපිට අවශ්‍ය නැහැ. මේ වෙනුවෙන් මැදිහත් වෙන්න ආණ්ඩුවේ ඇස්කම් අරවීම සඳහා සමාජ ව්‍යාපාරය විදිහට අපි මැදිහත් වීම කරනවා.